திமுக ஆட்சியில் நிறையும் உள்ளது, குறையும் உள்ளது. நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண் அளித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளம் தேடி இல்லம் நாடி நிகழ்ச்சியானது காஞ்சிபுரம் அடுத்த செவிலிமேடு பகுதியில் உள்ள ஓர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்று நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த், சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு நிச்சயம் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய வேண்டும். திமுக ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பளிப்பீர்கள் என்ற கேள்விக்கு திமுக ஆட்சியில் நிறையும் உள்ளது, குறையும் உள்ளது, நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண் பதிலளித்தார். ஆணவ கொலைக்கு முக்கிய காரணம் சாதி வெறி, இது ஆட்சியாளர்களின் விஷயம் அல்ல. ஆணவ கொலை ஒட்டுமொத்த மக்களின் மனநிலை மாறினால் மட்டுமே முடியும் என தெரிவித்தார்.
நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அனைவருக்கும்.
எது இன்னைக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாது- இந்த மாதிரி இருக்கு நிலைமை. அதனாலதான் நீங்க அந்த ஆட்சியை பத்தி கேட்டா நிறையும் குறையும் சேர்ந்ததுதான் நான் சொல்லிட்டேன்ல. இன்னைக்கு நகை கொள்ளை, வாக்கிங் போக முடியுதா ரோட்ல ஒரு பெண்ணோ யாரோ?
செயின் பறிக்கிறது, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் டெய்லி நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நிலையெல்லாம் மாறணும். சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இதையெல்லாம் அடக்கணுங்க. அப்பதான் இந்த மாதிரி திருட்டு நடக்காது, கொலைகள் நடக்காது. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஆணவ கொலைகள், இன்னைக்கு வந்து லாக்அப் கொலைகள், விசாரணைன்னு அழைச்சிட்டு போறாங்க, அங்க அடிச்சு கொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிக மிக மனசுக்கு வருத்தமாக இருக்கு. இது எல்லாமே நிச்சயமாக மாறணுன்றதுல மாற்று கருத்துல சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் நிச்சயம் இதை சரி செய்யணும் அப்படின்னு இந்த பிரஸ் மீட் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
திமுக ஆட்சிக்கு எவ்வளவு சதவீதம் மார்க் போட்டீங்க மேடம்?
ஆணவ கொலைக்கு
இது ஒண்ணு எக்ஸாமா என்ன? நான் சொல்ல சரி அப்படின்னா பிப்டி பிப்டி வச்சுக்கோங்க.
நாலு ஆண்டு காலமா.
நிறை குறை சமமா இருக்குன்றல, அப்ப பிப்டி பிப்டி வச்சுக்கோங்க.
ஆணவ கொலைக்கு ஒரு புதிய சட்டம் வேணும்னு கேட்குறாங்க.
எதுங்க?
ஆணவ கொலைகளை தடுக்க ஒரு புதிய சட்டமும் ஸ்கூல் லெவல்லேருந்தே வந்து அந்த பாடத்திட்டங்கள் வரணும்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா வேணும். இல்ல, இதுக்கு மெயின் என்ன தெரியுமா? அந்த ஜாதி வெறி தான். இந்த ஆணவ கொலைகளுக்கு பேஸ் எதுன்னு பார்த்தா ஜாதி. எத்தனை பெரியார்களும் எத்தனை பாரதியார்களும் வந்து எவ்வளவோ சொன்னாலும் அந்த ஜாதி வெறி என்பது இங்கு எங்குமே மறையல. அந்த ஜாதியினுடைய வன்மம் தான் இன்னைக்கு கொலை வரைக்கும் போகுது. அதனால இது வந்து ஒரு தனி நபருடைய விஷயமோ ஒரு ஆட்சியாளர்களுடைய விஷயமோ இல்லை, ஒட்டுமொத்த மக்களின் மனநிலையே மாறினாதான் இது வந்து மாறும். கேப்டன் வந்து பெரிய அண்ணால சொல்லி இருப்பார், எல்லாரும் ஒன்னா இணைங்க, அப்பதான் இந்த ஜாதின்றதே ஒன்னா இல்லாம இருக்கும்னு எவ்வளவோ கேப்டனும் எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒவ்வொரு தனி நபரும் மாற வேண்டிய ஒரு விஷயம்.
சாதி.